ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு விவசாய லேண்ட். இதுதான் பாதைங்க. இந்த பாதை வந்து முள், அதாவது இந்த கருவு மரம் முள்ளாக இருக்குது. இந்த தோட்டத்துக்கு இடது பக்கமாக இதனுடைய பாதை. இந்த பாதையை வந்து இவங்க போக்குவரத்துக்கு சரியாக பயன்படுத்தாததுனால இந்த விவசாயம் பண்ணாங்கல்ல, இந்த வரப்புகளோடி இவங்க நடந்து. ஆக்சுவலி அந்த அந்த லாஸ்ட்டில் தெரியுங்களா, இந்த தெரியல, அந்த உட உட உடமரம் தெரியுங்களா, முள் மரம், அதுதான் என்னுடைய பாதை வந்து இதில் வந்து ஜாயிண்ட் ஆகுது. இது நம்முடைய லேண்ட். அடுத்தது பார்த்திங்கன்னா குளம். இந்த இடம் இருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா tirunelveli மாவட்டம் அரியகுளம்னு சொல்லக்கூடிய இடம், நாங்குநேரி பக்கம் இருக்குங்க. இது நாங்குநேரி ஃபோர் வேலேருந்து ஒரு பன்னிரெண்டு கிலோமீட்டர் வருது. நல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு குளம். இந்த குளத்தோட கரையில தான் இந்த லேண்ட் இருக்குது. தண்ணிக்கு எப்போதுமே குறவில்லை, எப்போதுமே இதனை சுற்றி இருக்கக்கூடிய, ஏன்னா இது நஞ்சை விளைகிற இடமாகும், நஞ்சை விளைகிற இடமாகும். இது இது நம்முடைய இந்த லேண்டுக்கு பின்னால் பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் வந்து நஞ்சு தான் போட்டிருக்காங்க, நெல் பயிர் போட்டிருக்காங்க. இது குளத்தோட கரை. குளத்தோட கரையில் அரியகுளம் அப்படிங்கிற இடத்துல பத்து ஏக்கர் இருக்குது செம்மண் பூமி. ஒரு கிணறு, ஒரு E B ஃப்ரீ சர்வீஸ் ரெண்டும் வந்து இருக்குங்க. கிணற்றுலையும் தண்ணி வற்றாது. இது கோடை, சரியான கோடை நேரத்தில் எடுத்த வீடியோ தான். மேலே பாசி பிடிச்சி அந்த இலைகள்லாம் விழுந்து கிடக்குது பாருங்க. இந்த விளை இலையெல்லாம் விழுந்திருக்க காரணம் வந்து என்னென்னா, இதை யூஸ் பண்ணாமல் வச்சுருக்காங்க. இதை யூஸ் பண்ணினால் இந்த இடம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு நான் ஒரு உதாரணமாக இதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு கிணறை நான் காணிக்கேன். யூஸ் பண்ணக்கூடிய கிணறு இது யூஸ் பண்ணாமல் இருக்கனால இந்த இலைகள்லாம் விழுந்து அதுக்கு தண்ணிக்கு மேலே இருக்குது. நல்ல ஒரு நிலம்ங்க. உள்ளுக்குள்ளே வந்து ரொம்ப கருவ மரம், இந்த இந்த உடமரம் வந்து ரொம்ப இல்லை, கொஞ்சமாக தான் இருக்குது. அதை க்ளீன் பண்ணிடலாம். ஆனால் பாதையை வந்து கண்டிப்பாக க்ளீன் பண்ணி நாம், ஏன்னா காரு லாரி எந்த வண்டினாலும் வரணும்னா உங்களுக்கு அந்த பாதை கண்டிப்பாக வேணும். அந்த பாதையோடி வந்தால் தான் உங்களுக்கு வந்து காரெல்லாம் உள்ளே வரும். இதை இந்த லேண்டை யார் விருப்பப்பட்டு வாங்கி அட்வான்ஸ் பண்ணுவாங்களோ அந்த பாதையை வந்து அவங்களே கிளியர் பண்ணி தந்துடுவாங்க. கம்ப்ளீட்டாக ஜேசிபி விட்டு எல்லா மரத்தையும் மாற்றி கார் உள்ள வாரதுக்குள்ள அந்த பாதை. இது குளத்தங்கரை இல்லை, குள குளத்துக்கு ஒரு கரை இருக்குது, அது வேற. அதை அடுத்து இருக்குது தான் பாதை. அதாவது நீங்கள் கேட்கலாம், குளத்தங்கரை தான் இதுக்கு பாதையானு. இல்லை, குளத்தங்கரை வேற. குளத்தங்கரையை விட ஒரு நாலு அடிக்கு தாழ்ந்து தான் இந்த பாதை வருது. அதிலிருந்து ஒரு நாலு அடிக்கு கீழே தான் நம்ம விவசாயம் லேண்டுகள்லாம் இருக்குது. ஆனால் நம்ம லேண்டை பார்த்தீங்கன்னா இந்த பாதைக்கு பாதை நேரம் ஒரு இரநூறு மீட்டர் தான் உள்ளே போக வேண்டியிருக்கும். இரநூறு மீட்டர் நீங்கள் உள்ளே போகும்போது நம்ம லேண்டில் போய் டச் ஆகும். அந்த லேண்ட் வந்து நம்ம லேண்ட் வந்து தாழ்ந்து இருக்காது, நம்ம லேண்ட் வந்து உயர்ந்து இருக்கும். நமக்கு அடுத்து இருக்க லேண்டு வந்து தாழ்ந்து தான் இருக்கும். ஆனால் நம்ம லேண்டு வந்து ஹைட்டில் இருக்கும். நம்ம லேண்டோட பேக் சைடு பார்த்தீங்கன்னா இது அந்த பனைமரம் நிற்கல, இதோடி முடிஞ்சு நமக்கு. பாருங்கள், பக்கத்தில் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு கிணறு தான் காணிக்கை. அது எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சுத்தமாக பக்கத்தில் மரங்கள் இல்லை. நமக்கு அந்த நம்ம லேண்டுக்கு பக்கத்தில் மரங்கள் நிற்கிது. இந்த கோடை காலத்தில் இந்த இலைகள் காய்ந்து விழுக உள்ளே விழுது. இப்படிப்பட்டதுதான் உள்ளே இருக்குது. அதை க்ளீன் பண்ணால் ஓகே. அந்த இபி வந்து சர்வீஸ் லைவில் வந்து இருந்துகிட்டு இருக்குது. ஸோ நம்ம லேண்டோட பேக் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு கால்வாய். அந்த கால்வாய்க்கு பக்கத்திலேயே நல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு நதி, கருமேனி ஆறுன்னு சொல்லக்கூடிய ஆறு. இதுதான் அந்த ஆறு, கருமேனி ஆறு. இது நம்ம லேண்டுக்கு பேக்கில் இருந்து தான் வருது. பெரிய பெரிய ஆறுங்க. இந்த ஆற்றுக்கும் நம்முடைய லேண்டுக்கும் இடையில இந்த விவசாயம் பண்ணுறவங்க சைடில் இருந்து வரக்கூடிய ஒரு சின்ன ஒரு ஓடை, ஒரு சின்ன ஒரு ஓடை வருது தண்ணி. ஸோ அதிலிருந்து நம்ம லேண்டு வரைக்கும் உள்ள இடம் புறம்போக்கு இடம்தான். அதை நம்ம தேவையானால் நாம் வந்து யூஸ் பண்ணிடலாம், தேவையாக இருந்தால் மட்டும், இல்லைன்னா தேவையில்லை. பஸ் ரோட்டுக்கும் நமக்கும் இரநூறு மீட்டர் தான் டிஸ்டன்ஸு. தனி பாதை இருக்குது. நல்ல செம்மண், மணல் வந்து நல்லா மிக்ஸ் ஆகிருக்குது. பார்த்தீங்களா எத்தனை குழாய் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? ஸோ மிகப்பெரிய ஆறாக இருக்க போய் தான் இவ்வளவு உங்களுக்கு வந்து குழாய்கள் உள்ளுக்கு போட்டிருக்காங்க. அவ்வளவு தண்ணி வரும். கருமேனி ஆறு அப்படிம்பாங்க. நீங்கள் கூகுள் மேப்லேயே பார்த்தா போதும். இந்த லேண்டோட பேக்கில் வருது. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா குளத்தோட கரை. அப்போ தண்ணி பாருங்க, இந்த மாதிரி இவ்வளவு வெறி காலம், அதாவது மழை கோடை, கோடை மிகப்பெரிய கோடையாக இருக்கிறது. இந்த நேரத்தில் வந்து இந்த தண்ணி வந்து மட்டம் எவ்வளவு இருக்கு பார்த்தீங்களா?